துணை முதல்வர் udhayanidhistalin வந்து விஷக்காளான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அதிமுக ஒன்றுமே கிடையாது. எடப்பாடி வந்து ஒரு டம்மி பீஸு, வேஸ்ட்.
தப்பான விஷயம்.
எடப்பாடி பழனிசாமிலாம் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் ஏற்கனவே 4 வருஷத்தில் அவர் என்ன பண்ணான்றது எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு தெரியும்.
அவர் எதிர்கட்சியிலேருந்து சொல்ல வேண்டிய கடமை அவர் சொல்கிறாரு.
விஷக்காலம் அவன் தான்.
துணை முதல்வர் udhayanidhistalin வந்து தேவையற்றவர், விஷக்காளான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதனால் அவர் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாமே சரியாக தான் இருக்குது.
அவருடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நல்லா தான் இருக்கு. எல்லா ஊருக்கும் போயிட்டு தான் வந்துட்டு இருக்காரு, பார்த்துன்னு தான் இருக்காரு. இதுக்கு மேலே யார் வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. இந்த இப்போ மழை பெஞ்சது, எங்கேயும் தண்ணி கிடையாது. ஏன்னா நான் ஆட்டோ பப்ளிக்னால சொல்கிறேன், எங்கேயுமே தண்ணி நிற்கல.
ஓகே.
ஒரு சில இடத்துல நின்றுதுன்னா அந்த இடத்துல வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அதேமாதிரி மேயரும் நல்லா பண்ணுறாங்க. அவரும் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்து எல்லாமே நல்லா தான் நடக்குது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்றாருல, அது எதுக்காக இப்படி சொல்றாருன்னு பார்க்குறீங்க?
அவர் இதை இப்போ எலெக்ஷன் வருது இல்லை, 2026 விஜயோட கூட்டணி இல்லைன்னு பண்ணிட்டு வேறு அறிவிச்சிட்டார் விஜய். அதனால் இப்போ அவர் வந்து அடுத்த நம்ம வரலாம், பிஜேபியை காட்டி விட்டார் போன வாட்டியை. இப்போ இதை வச்சு காங்கிரஸை பிடிக்கலான்னு பார்க்குறாரு அவர். வேறு ஒன்றும்.
துணை முதல்வர் பதவி வந்து தேவைன்னு பார்க்குறீங்களா?
ஆமாம், இப்போ இவங்க இருக்கும்போது இருந்தார்ல ஓ பன்னீர்செல்வம், அப்போ வந்து ஏன் வச்சுருந்தாரு? அப்போ உனக்கு இப்போ ஆட்சியில் பங்கு கொடுக்குதுன்னா நீ அவரை கூட வச்சுருந்தார்ல துணை முதல்வரா? சிஎம் அம்மா இருக்கும் போதே துணை முதல்வராக இவர் இருந்தார் பன்னீர்செல்வம். அப்போ நீங்கள் வந்து ஏன் வச்சுருந்தீங்க?
ஓகே. இப்போ அதிமுகவோட செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக ஒன்றுமே கிடையாது. எடப்பாடி வந்து ஒரு டம்மி பீஸு, வேஸ்ட்.
அவர் எதிர்கட்சியிலேருந்து சொல்ல வேண்டிய கடமை அவர் சொல்கிறாரு. இன்னைக்கு தமிழகத்தை ஆள்ற திமுக நல்ல விதமான ஆட்சியில் இருந்துகிட்டு இருக்கு. udhayanidhistalin நல்ல விதமாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மக்களோட விழிப்புணர்ச்சி நிறைய திமுகவுக்கு இருக்குது. அதை ஏதாவது குற்றங்கள் சொல்லி ஏதாவது குறைய சொல்லி குறைக்கணுங்கிற வேலையில் எடப்பாடி பண்ணிகிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. மக்களோட விழிப்புணர்வு திமுகவுக்கு அடுத்த 2026லையும் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மக்கள்கிட்ட வந்து யார் வந்து அவர்கிட்ட கூட்டணி வந்தாலும் சரி வரலாலும் சரி, 2026 திமுக தான் அமோக வெற்றியில் வரும். வேற என்ன விஷயம்?
இப்போ வந்து அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து நேரம் சரியா இருக்கு.
அப்படி
மத்தியிலையும் இங்கே மாநிலத்திலையும் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டா அவங்க வந்து கொள்ளடிச்சிடலாம் அப்படின்னு பேசுறாங்க.
கரெக்ட். இன்னைக்கு பாண்டி பஜார்லாம் ரோடு போட்டிருக்கிறது யாரு? பாண்டி பஜார் சொகுசு பஜாராக ஆகிக்கிறது யாரு? எடப்பாடியோட சம்மந்தி. இன்னைக்கு ஜெயக்குமாரோட பையன் தான் எம்பியா நின்னுவேன். அன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் சொன்னார், என் பையன்லாம் அரசியலுக்கு வரப்போனார். அவர் பையன் தான் இப்போ எம்பி. அவர் பொண்டாட்டி தான் தருமபுரியில் சீட்டு கொடுத்தாங்க எம்பிக்கு. குடும்ப அரசியல் எல்லாமே பண்ணுறாங்க. குடும்ப அரசியல் யாரும் பண்ணாதவங்க இல்லை, சொல்கிற ஆள் எல்லாருமே குடும்ப அரசியலில் இருக்காங்க. யாரும் இல்லைன்னு சொல்லு, யாரும் இல்லை. இப்போ நான் சொல்கிறவங்களா உண்மையா இல்லையா? அதுதான் உண்மை. எல்லாமே அவங்கவுங்க ஓகேவா பேசுகிறவங்க இவங்க குடும்ப அரசியல் கொடுத்துடக்கூடாது. இங்கே எம்எல்ஏ பையன் ஜெயக்குமார் பையன் ஜெயவேல் தானேண்ணா மாரி அவங்கவுங்க குடும்ப அரசியல் அவங்கவுங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. கொடுக்காமலாம் இல்லை. திமுகவில் குடும்ப கட்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா திமுகவில் ஜெயலலிதா மட்டும் அப்படி யாரும் கிடையாம இருந்தனால தான் இன்றைக்கி அந்த கட்சி பிளவுபட்டு போயிருக்கு.
இப்போ 2026 தேர்தலில் வந்து நாங்கள் வந்து கூட்டணி நல்லா வலுவாக அமைச்சு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் விஜய் வந்து தான் வர முடியாது நேற்றே பேட்டி கொடுத்தாப்லையா. விஜயோட மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டாங்க. அப்போ சொல்லிட்டாரு, கூட்டத்தில் வந்து 4 6 மாவட்ட செயலர் வரலன்னு என்ன சொன்னார்? ஸ்டேஜில் பேசக்குள்ள அவர் வந்து கூட்டணியை பற்றி பேசினார். தனிப்பட்ட முறையில் கூட்டத்தில் போடக்குள்ள சொல்லிட்டாங்க, எந்த கட்சியிலையும் கூட்டணி இல்லைனா தான் நாங்கள் செயல்பாடில் இருப்போம்னு சொல்லி எல்லாருமே மாவட்ட செயலர் எல்லாமே எழுதி விஜய்க்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. விஜய் சொல்லிட்டாரு, நாங்கள் யாரோட கூட்டணி இல்லைன்னு இருக்காரு. ஓகே, இவர் சொல்லலாம், அவர் சொல்லிட்டாரு, வரவர் வந்து சொல்லிட்டார், நாங்கள் வரலன்ட்டார்.
ஆனா ஆண்ட கட்சி இவ்வளவு வருஷமா இருக்கக்கூடிய கட்சி வந்து இப்போ புதுசா ஒரு கட்சியை எதிர்பார்த்து நிக்குதா அப்படியா?
புதுசாக வேறு என்ன பண்ணுறது? எடப்பாடியோட பக்குவம் பத்தாதுங்க. அரசியல் வர்றது பெருசு கிடையாது, குட்டையில் மீன் பிடிக்கிறது பெருசு கிடையாது, கடலில் போய் ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்தால் பெருமைங்கிற மாதிரி எடப்பாடிக்கு பதவியை கொடுத்துட்டு போனது தானேங்க. அவர் வந்து இப்போ 3 திருப்ப வந்து 3 திருப்ப எம்பியில் அவுட்டானார், எம்எல்ஏ அவுட்டானார். அவர் சேலத்தில் அவர் தொகுதியிலே வந்து அவர் அவுட்டு, சேர்மேன் எல்லாமே அவுட்டு. அவங்க நின்று அவர் ஊரில் வார்டு கவுன்சிலர் அவுட்டு. பேசுறது பெருசு கிடையாது. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஒன்றும் செயல்படுத்தாமல் ஒன்றும் விட்டார், அவ்வளோதான் மேட்ரு.
ஆனா அதிமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, சின்ன எஜமானுக்கு வந்து அவ்வளவு விஷயங்கள் வந்து பண்றாங்க, ஆனா மக்களுக்கு
அந்த ஒரு பக்கம்னா ஜெயலலிதா அம்மாவோட நடிப்புங்கிறது எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாவோட சரி, நடிகர்கள் நடிகரை பொறுத்தளவுக்கு. அதுக்கப்புறம் நடிகர்கள் எத்தனையோ நடிகர் வந்துட்டு போனாங்க, எத்தனை நடிகர் வந்துட்டாங்க. ஆனால் படம் சரத்குமாரே தண்ணி குடிச்சிட்டு போயிட்டாரு, பெரிய நடிகர். என்ன இந்த காலத்தில் கொஞ்சம் விஜயகாந்த் இருந்து எதிர்கட்சி தலைவராக வந்து நல்ல மனுஷன் வந்துட்டு போனார். அதெல்லாம் நடிகர்லாம் வரதுக்கான அவ்வளோ வாய்ப்புகள் இல்லை. கட்சி வேற, நடிப்பு வேற. நடிப்புங்கிறது 100 பேர் பக்கத்தில் நிற்பான், கேமரா பிடிச்சிட்டு சுற்றி நிற்பான். 10 பேர் கேமரா பிடிச்சிட்டு நிற்பான், 6 பேர் ஏற்கனவே சொல்லி நிற்பான், 4 பேர் டூப்பு நிற்பான். விஜய் மாதிரி 4 பேர் டூப்பு நிற்பான். செய்யறது எல்லாமே டூப்பு தான் செய்வாங்க. நான் யோசிச்சு நிற்கிறது தான். நிஜம் வேற, நிழல் வேற. நிஜம் அரசியல், நிழல் நடிப்பு.
தப்பான பார்வைப்பா அது. எப்படின்னாலும் யார் யார் எந்த நாட்டில் போய் கஷ்டப்பட்டு ஜாமீன் பட்டம் வாங்கிக்கின்னு வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வேலை கொடுக்க தயாராகிறேன்னு சொல்கிறாரு. ரொம்ப வரவேற்பு. அவங்க என்ன படிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தக்க வேலை தரேன்னு சொல்லிட்டாரு. அவங்க தாத்தாவை விட இவர் ரொம்ப மிஞ்சி முன்ன போட்டார். அவங்க தாத்தா கருணாநிதியை விட ஸ்டாலின் புள்ள udhayanidhi ஸ்டாலின் அவ்வளோ மேன்மையாக ஆயிட்டார்.
எப்படி சொல்றீங்க?
இப்போ வரவங்களுக்கு இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள அவர் சொன்னதை செய்துட்டா இன்னும் அவங்க தாத்தா பேரை விட பன்மடங்கு உயரம் ஆயிடுவார்.
ஆனா இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இப்படி விஷக்காலான்னு சொல்றாருல, ஏன் சொல்றாரு?
தப்பான விஷயம்பா, தப்பான விஷயம். ஜாதி மதம் சார்பற்ற கழகம் நம்மளுது சொல்லிக்கிறாரு. அதே போல் அவங்க தாத்தாவும் அப்படித்தான், அவங்க அப்பாவும் அப்படித்தான், இவரும் அப்படித்தான் சொல்லிக்கிறாரு. இதே நிலை வந்து இந்த படித்தவங்களுக்கெல்லாம் நல்ல வேலையை போட்டு கொடுத்துட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆட்சி வந்து இவர் புள்ள எடுத்து நடத்துகிற அளவுக்கு ஆயிடும்.
இப்ப இந்த ஆட்சி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதுப்பா. மக்கள் வந்து அந்த கட்சி பக்கம் 10 பேர் பேசினா கூட அந்த கட்சிக்காரர் இவருக்காக பேசுகிறாங்க. நல்ல இதெல்லாம் பண்ணுறாரு.
இப்ப அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அவங்களோட வலுவா இருக்கா, எப்படி இருக்கு அதிமுக?
எது அதுதான் அதுல இருந்து தான் இதில் வந்து சேர்ந்துக்கிறாங்களே. அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இது திமுக மாடல் ஆட்சிக்கு வந்துட்டாங்களே. இதில் இன்னும் இவர் செய்ய வேண்டியது வாயால் சொன்னதை செய்துட்டாருன்னா இன்னும் ரொம்ப மேன்மேலும் ரொம்ப வசதி ஆகிடுவாங்க.
ஆனா இப்ப குடும்ப அரசியல் பண்றாங்க இவங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாதுப்பா.
குடும்பத்துக்கு மட்டும் தான் நல்லா பண்றாங்க.
குடும்ப அரசியலுன்னா குடும்பம் தெரிஞ்சவங்க, அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான் எல்லாமும் வரும், பேர் வரும். இப்போ வந்து நீ எதுவுமே தெரியாத வந்து நான் முதலமைச்சர் ஆகிட்டேன்னு வந்துட்டா அது பத்தாது. தாத்தா, புள்ள, பேரன் ஏன் வராங்க? அவங்க வந்து நாட்டு மக்களுக்காக நல்லா உழைக்கிறாங்க, அதுக்காக நல்ல பேர் வருது. அதே போல் அவர் சொன்னதை செய்கிறாருன்னா இன்னும் ரொம்ப பேர் வந்துடும். இந்த ஆட்சி அடுத்த ஆட்சி மலரும்,
2026 தேர்தல் திமுக ஜெயிக்கும் அப்ப.
கண்டிப்பாக வரும். அவர் சொன்னதை செய்துட்டா அத்தனை பேரும் நன்றி விசுவாசத்தோட ஓட்டு போட்டு முன்ன கொண்டாந்துருவாங்க.
ஆனா இப்ப நடக்கிறது மக்கள் விரோத ஆட்சி அப்படின்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் பொறாமை மேலே நானும் தான் சொல்லலாம், இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது. மக்கள் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சின்றது வந்து ஒருத்தன் முன்ன போகிறவனை எட்டி பிடிக்க முடியலன்னாக்கா என்ன சொல்லுவாங்க? பின்னால் இருக்கிறவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆட்சி நல்லா இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்கனவே வந்து ஒரு 4 வருஷம் ஆட்சி படுத்தும்போது சில இதுங்கள்லாம் செயல்பாடுகள் சரியில்லை. இப்போ வந்து விஜய் கூட கூட்டணி சேரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் விஜய் கூட கூட்டணி சேர்ந்தால் கூட வருமா வராதான்றது ஒரு கஷ்டம். இருந்தாலும் விஜய்க்கு ஒரு மோப்பு இருக்கிறதுனால அவர் கூட்டணி இருந்தாலும் வர சான்ஸ் இருக்குது. ஆனால் மு க ஸ்டாலினுக்கு வந்து கூட்டணி நிறையா இருக்குது. இப்போ வந்து திருமாவளவன் வந்து அவர் கூட இருந்தாருன்னா, மு க ஸ்டாலின் கூட இருந்தாருன்னா அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஒரு கூட்டணி 2-3 கூட்டணி ஸ்டாலினுக்கு இருந்தால் அது நல்லது. ஸ்டாலின் வந்து நல்லா ஒரு தண்ணியெலாம் போக்குவரத்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. ஓரளவுக்கு தண்ணிலாம் நிற்கல, ஒரு ரோட்டில் தண்ணி நிற்கல, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. வழி அனுப்பிச்சிருக்காரு. இந்த காசு தேட்டரு அந்த தண்ணிலாம் வெள்ளம் வந்தாக்கா போகாமல் வெளியில் வராமல் இருக்குது எல்லாமே பண்ணி ரூட் அப்படியே பீச்சுக்கு போகிற மாதிரி எல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த டைம் வரத்துக்கு ஒரு சான்ஸு, மு க ஸ்டாலின் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் 2 கூட்டணி சேர்ந்தாக்கா கொஞ்சம் இதுவாக இருக்கும் அவருக்கு. அப்போ தான் நல்லது.
இப்ப யாரோட கூட்டணி வந்து வலுவா இருக்குன்னு பாக்குறீங்க? திமுக கூட்டணியா இல்ல அதிமுக கூட்டணியா?
அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமிலாம் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் ஏற்கனவே 4 வருஷத்தில் அவர் என்ன பண்ணான்றது எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு தெரியும். இனிமேல் பட்டு வர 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 நம்ம அது நமக்கு தெரியாது, அது பொதுமக்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் இப்போ வந்து மு க ஸ்டாலின் வந்து 2 கூட்டணி வச்சு திருமாவளவன், மிஸ்டர் திருமாவளவன் அவர் வந்தாருன்னா, கூட இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். அவர் கூட ஸ்டாலின் கூட இருந்தாருன்னா கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதான் 2026 தேர்தலில் நாங்கள் வந்து கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் இருக்காரு.
திருமாவளவன் கூட இருந்தாருன்னா கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து திருமாவளவன் விஜய்க்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா தான் நியூஸ் கிடச்சிது. அது போக மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஸ்டாலின் கூட தான் இருப்பாருன்றது எனக்கு கன்ஃபார்ம் ஆகுது. அவர் இருந்தாருன்னா நல்லா இதாகும்.
இப்போ துணை முதல்வர் பதவி வந்து தேவையானதுன்னு பாக்குறீங்களா இல்ல தேவையற்றதுன்னு பாக்குறீங்களா?
துணை முதல்வர் வந்து யார்? ஸ்டாலின் பையன் சொல்கிறீங்களா?
Udhayanidhi Stalin.
Udhayanidhi Stalin. Udhayanidhi Stalin வந்து அவர் இருக்கிற வரலும் துணை முதல்வராக போட்டிருக்கலாம். அப்போ ஸ்டாலின் போயிட்டாருன்னா துணை முதல்வருக்கு அந்த ஒரு அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸு வந்து அவருக்கு கிடையாது. இருந்தாலும் அவர் கற்றுக் கொடுத்துருக்கலாம், அப்பா கற்றுக் கொடுத்துருக்கலாம், இப்படி நடந்து அப்படி போ அப்படின்னு. அதை வச்சு கூட மூவ் பண்ணி இது பண்ணலாம்.
ஆனா இப்ப எதிர்கட்சிகள்லாம் அந்த பதவி தேவையற்றதுங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல. இப்போ ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அவர் வந்து பதவிக்கு வந்து தான் அப்புறமா துணை முதல்வராக ஆயிருக்கிறாரு.
இல்லை, துணை
இருந்துமே இப்படி ஒரு விமர்சனம் எதுக்கு?
முதல்வர் வந்து கட்சிக்காரங்க தான் தேர்ந்தெடுத்து துணை முதல்வராக வந்து அவரை போட்டு உதயநிதி ஸ்டாலின் போட்டிருக்காங்க. பொதுமக்கள் யாரும் வந்து ஓட்டு போட்டு அவரை வந்து ஜெயிச்சு இது பண்ணுவாங்க. அதனால் ஏதோ ஒரு இடம் ஜெயிச்சிருக்காரு. ஒரு இடத்துல ஜெயிச்சிருந்தாலும் அவருக்கு துணை முதல்வர் பையன் பின்னாடி பிற்காலத்தில் நம்ம குடும்பத்தில் வாரிசு அப்படி வாரிசுங்க கட்சிங்க அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் துணை முதல்வராக போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து துணை முதல்வர் போடுறதுக்கு யாரும் இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களும் யாரும் கேட்க முடியாது. ஆட்சி ஜெயிச்சிச்சுன்னா இன்னும் நிறையா நல்லா சூப்பராக இருப்பார் உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா இன்னும் அனுபவம் நிறைய வரணும். அவருக்கு அனுபவம் ஜாஸ்தியாக வந்துச்சுன்னா அது ஓகே.
விஷக்காலம் அவன்தான். நகை அநாகரிகமாக பேசக்கூடாது. ஆனால் அவர் தான் விஷக்காலம். ஏன்னு கேட்டாக்கா அவர் வந்து நாட்டுப்புறத்தில் இருந்து அவர் மண் அடிக்க, கல் அடிக்க, விவசாயம் செய்ய, அவர் வந்து நரி குறுக்க போன மாதிரி,
விவசாயி அவரு படிப்பு பத்தி தெரியல.
நான் அது அவங்க ஒருத்தவங்க பேசினா.
நரி குறுக்க போன மாதிரி வந்தார் பாரு, கூவத்தூருக்கு வந்தார் பாரு, அதில் முதலமைச்சர் ஆனார் அவர். இல்லைனாக்கா அவர் ஜென்மத்தில் ஆயே இருக்க முடியாது. இவங்க வந்து எதுனா ஒரு கிளை வந்துடும். கலைஞர் குடும்பத்தில் நல்லதை பண்ணுவாங்கப்பா.
ஆனா இப்ப குடும்ப அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல.
பார்க்கறதுக்கு குடும்ப அரசியலுக்குன்ட்டு குடும்பம் பண்ணுறவங்களுக்கு தான் குடும்ப அரசியல் தெரியும். என்ன ரவுடிசம் பண்ணுறவன் வந்து எங்கன்னா கத்தியால் கீச்சிட்டு ஓடந்துருவான். குடும்பம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த இடத்த மிளகா இருக்குது, இந்த இடத்த உப்பு இருக்குது, இந்த இடத்த புக்கு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அந்த வீட்டை சுத்தம் பண்ணுறது வந்து அவங்க தான். என்ன பார்க்குறவங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக அவங்க குடும்பமே பண்ணுதாங்கன்னுவாங்க.
இப்ப திமுக ஆட்சி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதுப்பா. அதே வந்து அமையலைனாக்கா அந்த ரெண்டு தேர்தலுக்கும் அதே வந்து அமையலைனாக்கா எப்பயும் நம்ம நாட்டை கொன்னுட்டு இருப்பான்.
கூட்டணி
அதில் வந்து சொல்லுவாங்க தான், பொறாமை பேரில் சொல்லுவாங்க. ஆனால் எந்த கட்சி ஜெயித்தாலும் சரி, எந்த கட்சி தோத்தாலும் சரி, நாங்கள் எங்கள் பரம்பரையே சரி, நாங்கள் உதயசூரியன் தான்.
திமுக தான் 2026 தேர்தலில் ஜெயிக்குமா? அப்ப
கட்டாயமாப்பா. தோத்தாலும் இந்த தோக்காதானா, தோக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே நடக்கிறதுக்கு, அங்கே எல்லாருக்கும் செய்யறதுக்கோ கொள்றதுக்கோ
இப்ப உதயநிதி ஸ்டாலின் என்ன நல்லா பண்ணிருக்காருன்னு நீங்க பாக்குறீங்க?
ரெண்டு பேருமே அப்பம் புள்ள ரெண்டு பேருமே படிச்சவங்களுக்கு வேலை போடுறாரு.
படிச்சவங்களுக்கு வேலை போடுறாரு, அது போதாதா?
அது படிப்புக்கு படிப்பு தகுதி உள்ள வேலைக்கு கொடுத்துட்றோம், விளையாட்டில் சான்றிதழ் பத்தவங்களுக்கு வேலை கொடுத்துட்றோன்னு தானே சொல்கிறாங்க.
என்ன வரவேற்பு கொடுக்குறாங்களா? இல்லை கொடுத்துட்டாக்கா இதை விட ஜே கோட்டுன்னு வச்சுக்க.
இப்போ இந்த மழை காலத்தெல்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்க இங்க வேலையெல்லாம்?
ஏன் நல்லா தான்பா பண்ணாங்க, நல்லா தான் பண்ணாங்க. இந்த இங்கே தண்ணி குழா போச்சாங்கன்னு சொல்லிட்டு ஊந்து ஊந்து எழுந்து போனாங்க. சரி வந்தார், இந்த பள்ளத்தை யாரும்மா வாரந்துனாரு? வாரகிற இல்லையா, டெண்டர் எடுத்தவர் வந்து இன்னும் 2 லாரி மண் வரணும் இன்னும் சொல்லிட்டு சொன்னார். கூலிக்காரங்க என்ன பண்ணாங்க, அதெல்லாம் லண்டன் சொல்லி போட்டு அதுக்கு மேலே தார் ஊற்றுனாக்கா சரியாக போடுவோம்னு சொல்லிவிட்டு வேலையை சுருக்கிட்டாங்கய்யா. அன்னைக்கே மழை வந்து இவ்வளோ தொழுவு அமுங்கிடுச்சு. வண்டி குறுக்க வந்து அதில் இறங்கி இன்னும் ரொம்ப பள்ளமாக போயிடுச்சு. அங்கே யார் வார நாங்கள் விடுவோம், எங்கள் வியாபாரம் கட்டுறியான்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
நல்லா பண்றாங்களா? 2026.
மொதையும் நான் பேசிக்கிறேன், நான் அக்காவும் பேசிக்கிறேன். எவ்வளோ கொடுத்தாங்க கொண்டாங்கன்ட்டு இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு எல்லாமும் கேட்டாங்க.
ம்
நம்ம தமிழ்நாடு முழுவதும் இந்த பட்டுக்கோட்டையிலேருந்து என்ன அதெல்லாம் கேட்டாங்க.
ம் ம் ம்
இது போல் பேசிக்கிறீங்களா கொண்டுக்கிறீங்களா, என்ன கொடுத்தாங்க ஏது கொடுத்தாங்கன்னு.
என்ன பேசுனீங்க?
எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்க வேணாம், ஒன்றுமே கொடுக்க வேணாம். இந்த அரிசியிலே வந்தால் போதும்.